Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்தது வியாழக்கிழமை குரு பகவானுக்கு வந்து விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க. என்னடா திடீர்னு ஒரு ஒரு விரதமாக சேர்ந்துட்டே போகுதுன்னு பார்க்குறீங்களா? எனக்கும் அப்படி தான் தோணுது. ஏன் அப்படி தோணுதுன்னா, அக்கா வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விரதம் இருந்துகிட்டே இருப்பாங்க, ஏதாவது கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. நான் அப்போலாம் யோசிப்பேன், எதுக்குடா இவ்வளோ விரதம், அவங்களுக்கு வந்து உடம்புலாம் வந்து அவ்வளோலாம் ஒன்றும் ஹெல்த்லாம் கிடையாது, நான் தான் கொஞ்சம் பெரிய எருமாடு மாதிரி இருப்பேன், அவங்க ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு யோசிக்கிறப்போ இப்போ நாம் தாயாக அந்த இடத்துக்கு வந்து வர்றப்ப தான் தெரியுது எதுக்கு அவ்வளோ விரதம் அப்படின்னு. ராஜா வந்து 10th எக்ஸாமுக்கு ஒரு 1 மந்த்து கிட்ட, ஒரு 20 நாள் கிட்டலாம் ரொம்ப சைனஸில் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டான். ஏதோ ஒன்று அப்நார்மலாக நடந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு பெரிய ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, ஜாதகத்தை உடனே எடுத்துருவேன். எப்பயும் போல் மார்க்கெட் ஜோசியர்கிட்ட போய் காமிச்சப்போ கிரகங்கள் மோசமாகத்தான் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் நினச்சாலும் 65% தான் மார்க் வரும், நீங்கள் வந்து டாப்பாக நினச்சாலுமே நீங்கள் அவ்வளவுதான் வரும், நீங்கள் மனசை வந்து தேத்திக்கோங்க, கஷ்டப்படாதீங்க, ஆனால் 11th 12th நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவான் அப்படின்னாங்க. என்ன பண்ணுறது சாமி, ரொம்ப சிரமப்பட்டு படிச்சுட்டு இருக்கானே, ஆனால் படித்ததையாவது எழுதுறதுக்கு ஒரு தெம்பு வேணும் இல்லைங்களா, ஏதாவது சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப தான் நம்ம கட்டங்களையெல்லாம் பார்த்துட்டு நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு வந்து விளக்கு போட சொல்லியிருக்காங்க ராஜாவை. விரதமாக இருந்ததுன்னா அவன் வந்து பகலில் வந்து பட்னி இருக்க முடியாது இல்லையா, குழந்தை இல்லையா, அவன் ஸ்கூலுக்கு போகணும் இல்லைங்களா, அது எப்படி இருக்கணும், என்ன விரத முறைகள்னு கேட்டப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பெரிய விரத முறை கிடையாது. காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு நல்லா சுத்தமாக இருந்து ஒரு விளக்கு மட்டும் போட சொன்னாங்க. ஏன் வேறு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, மாமனார் இருந்திருக்காங்க இல்லையா, அதனால் என்னையெல்லாம் கிட்டக்கு போய் எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. வருஷம் திரும்புறதுக்குள்ளே குழந்தைய மட்டும் போயிட்டு ஒரு விளக்கு மட்டும் போட்டுட்டு வர சொல்லுங்கள், வியாழக்கிழமை வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளவுக்கு முடியுதோ டெய்லியுமே போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு வந்து விளக்கு போட சொன்னாங்க. கூடவே கொண்டக்கடலை எவ்வளோக்கு எவ்வளோ டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் சாப்பிட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாப்பிட கொடுங்க, அந்த வேக வச்ச தண்ணியை கூட குடிக்க கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடம்பு வந்து சத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்களா, இல்லைனா குரு பகவானுக்கும் கொண்டக்கடலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு இல்லையா, அதனால் சாப்பிட சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. அது சாப்பிடவும் அந்த விளக்கு போடவும் விநாயகருக்கு வந்து விளக்கு போடவும் ஓரளவுக்கு வந்து ஒரு இடமா உட்காந்து படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணால் அவனுக்கு உடம்பு சரியாக போச்சு. இதெல்லாம் வந்து நம்பாமல் இருக்கவும் முடியல இல்லைங்களா. நான் எவ்வளோக்கு எவ்வளோ பயந்துருந்தேன்னா ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்துருப்பேன்னு பாருங்கள். பிள்ளையால் ஒரு நாள் ஈவினிங் ஃபுல்லாக சுத்தமாக அவனால் உட்காரவே முடியல. அவனும் எக்ஸாம்னு படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான், அதுதான் இன்னும் இருக்கிறதுலே ரொம்ப வயித்தெரிச்சலாக போச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டுமே அவனால் உட்காரவே முடியல. அன்னைக்கு ஒரு நைட்டும் ஒரு பகல் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி இருமிக்கிட்டே தும்மிக்கிட்டே ரொம்ப கஷ்டப்பட்டான்.
குழந்தை வந்து விரதம் இருக்கிறான், அப்போ நம்ம சும்மா இருக்க முடியாது இல்லையா? அக்கா வந்து நிறைய விரதம் இருப்பாங்க. அதில் வந்து அவங்க சொன்னது வியாழக்கிழமை வந்து குழந்தைங்களுக்காக வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வந்துட்டு விளக்கு போட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச தகவல்கள் தானே இது. குழந்தைங்க நல்லா படிக்கும்னு சொல்லிட்டு அக்கா எனி டைம் ஏதாவது விரதம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. சரி, ராஜா வந்து குரு பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு இருக்கிறப்போ நாம் இந்த சாமிக்கு எடுப்போம் குழந்தைங்களுக்காக அப்படின்னு. எப்பயும் வீடு க்ளீனாக தான் கம்பல்சரி இருந்து ஆகணும். அதனால் நான் தட்சிணாமூர்த்தி சாமிக்கு வந்துட்டு விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ என்ன தான் சொல்ல வர இளையராணி இந்த வீடியோ மூலமாக அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லை, குழந்தைங்களுடைய படிப்புக்காக உங்களால் முடிஞ்சதுன்னா விரதம் எடுங்க. இல்லைன்னா அன்னைக்குங்க வீடு வந்து க்ளீனாக இருந்ததுன்னா சுவாமிக்கு போயிட்டு ஒரு விளக்கு மட்டும் போட்டுடுவாங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு உங்களை விளக்கு போட சொல்லலை, தட்சிணாமூர்த்தி சிவாலயத்தில் இருப்பாங்க இல்லையா, அந்த தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு போயிட்டு நீங்கள் விளக்கு போடுங்க, என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு கொடுங்கன்னு வேண்டிட்டு வாங்க. ஏன் நவகிரக குருவுக்கு போட வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்கவுங்க ஜாதக கட்டத்துக்கு என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்த்துட்டு போடுங்க. பொதுவாகவே நவகிரகத்தை வந்து விளக்கு போட்டுட்டு 9 தடவை சுற்றி வர்றது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி ஸ்பெஷலாக அதில் இருக்கிற ஒரு கடவுளை குறிப்பிட்டு கும்பிட போகிறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நான் நினச்ச விஷயம். ஏதாவது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை நம்பிக்கை இருந்ததுன்னா ஜாதகத்தை பாருங்கள். எப்பயுமே ஒரே ஒரு ஜாதகக்காரவங்கள்ட்ட வந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இங்கே இல்லை அங்கே இல்லைன்னு மாற்றி மாற்றி போனீங்கன்னா குழப்பம்தான் மிஞ்சும். அடிக்கடியும் ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு இப்போ ஷார்ட்ஸ்லலாம் பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க. நான் சும்மாலாம் அடிக்கடியும் பார்க்க மாட்டேங்க. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம போய் கடவுள் நேராக வந்து நமக்கு சொல்ல போகிறதில்ல, இந்த மாதிரி மனித ரூபத்தில் வந்து சொல்லுவாங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால் இது என்னோட நம்பிக்கை. நீங்கள் எப்படி பண்ணணுமோ நீங்கள் அதுபடி உங்கள் மனசுப்படி நீங்கள் செய்யுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், லாஸ்ட் வீடியோவில் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை சகோதரிகளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த வாழ்த்துக்களை எல்லாம் வந்து படித்தது. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.